Hi friends, நான் தான் உங்கள் nineties family Suresh and Saranya. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜுவல்ஸ் எடுக்க தான் பாப்பாக்காக வந்திருக்கோம். ஸோ வீடியோக்குள்ளே வாங்க, மறக்காமல் ஃபுல்லாக பாருங்கள். என்ன வாங்கியிருக்கோங்கிறது வீடியோவில் லாஸ்ட்டாக தெரியும். ஸோ மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கூட பெல் பட்டன் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு வரும். இப்போது நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
நம்மளுக்கு எப்பவுமே மை பொண்டாட்டி.
அடி நீதான் என் சந்தோஷம், பூவெல்லாம் உன் வாசம், நீ பேசும் பேச்செல்லாம் நான் கேட்.
இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஒசூரில் இருக்கிற தங்கமயில் ஜுவல்லரிஸ்க்கு தான் வந்திருந்தோம். இங்கே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக நம்மளை கைட் பண்ணி நமக்கு என்ன திங்ஸ் வேணுமோ அவ்வளோ அழகாக நமக்கு எல்லாமே காமிச்சு பொறுமையாக நமக்கு வந்து அவங்க பண்ணி கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஃபஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து தங்கமயிலுக்கு போகக்கூடாதுன்னு இருந்தோம். ஸோ ஜஸ்ட்டு போய் பார்க்கலாம், நியூவாக ஒரு கடை ஓப்பன் பண்ணியிருக்காங்கன்ட்டு தான் வந்தோம். பரவாயில்ல, எங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரியும் குவாலிட்டி வைஸ் பார்த்திங்கன்னா எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்கள் யாராச்சும் ஒசூரில் இருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் நம்ம தங்கமயில விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் நம்ம உள்ளே என்ட்ரி ஆனதும் நமக்கு வந்து welcome drinks எல்லாம் கொடுத்தாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. நெக்ஸ்ட்டு நமக்கு என்னெல்லாம் பண்ணியிருக்காங்கிறத வீடியோ ஃபுல்லாக பார்த்து தெரிஞ்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். என்ன ஜுவல்ஸ் எடுக்க வந்திருக்கோம் அப்படிங்கிறது உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உனக்கு நான்லாம் எதுக்கு கல்யாணம் பண்ணேன்னு யோசிக்கிறாரு அவங்க அப்பா. அதான் இதோட நாலாவது வருஷம் கல்யாண நாள் கொண்டாட போகிறோம்.
அது டேட் ஆஃப் பர்த்.
ம் நீங்கள் பேக் பண்ணிடுங்க.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்த வேலை முடிஞ்சிருச்சு. ஜுவல்ஸ் எடுத்தாச்சு. என்ன வாங்கியிருக்கோங்கிறத நீங்களும் பார்த்துருப்பீங்க. ஸோ பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் என்ன வாங்கியிருக்கோங்கிறத. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என்ன சொல்லப்போனால் Budget-ly Friend-naa அது நம்ம தங்கமயில் தான். ஸோ நீங்களும் எங்கே இருந்தாலும் நியர்பை தங்கமயிலை விசிட் பண்ணி பாருங்கள். பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் என்ன கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, நம்மளோட சேனல் பிடிச்சினா மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி கமெண்ட் பண்ணி அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay friends, tata, bye bye. நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.